ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு 10 கிலோ யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் காளான் பிரியாணி வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். 10 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் ரீஃபைண்ட் ஆயில் எண்ணெய் எடுத்து இதில் ஊற்றிட்டோம். எண்ணெய் முன்னாடியே சூடாயிடுச்சு. அந்த நடுவில் பார்த்தீங்களா கருப்பு மாதிரி லேயராக இருந்துச்சு. அந்த மாதிரி வந்துட்டால் எண்ணெய் ரொம்ப காய்ச்சல் அதிகம். நீங்கள் முன்னாடி பட்டகரம் ஏலக்காய் சேர்த்தீங்கன்னா தீஞ்சிடும். அதனால் வெங்காயத்தை சேர்த்து பட்டகரம் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகள், தவறுதான வேலைகளை தான் உங்களுக்கு எடுத்து சொல்ல நான் வந்திருக்கேன், உங்கள் நண்பன் குட்டி. இப்போது இது கூட பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். இங்கே 3 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி புதினா மல்லித்தழை. எல்லா அளவும் நான் பேசும்போதே சொல்லிடுறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இப்போது வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்கி இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கணும். இங்கே இஞ்சி பூண்டு சாந்து ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். இங்கே 1 கிலோ பூண்டு, 3/4 கிலோ இஞ்சி. நல்லா புரிஞ்சுக்கிங்க. வெஜிடபிள் பிரியாணி, மஷ்ரூம் பிரியாணிக்கெல்லாம் இஞ்சி குறைச்சி சேர்க்கணும். கறி அரிசி கூட சமமாகவோ கூடுதலாகவோ சேர்க்கும் போது இஞ்சி கூடுதலாக சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்க்கும் போது தான் கசப்பு இல்லாமல் நல்ல வாசனையாகவும் சுவையாகவும் பிரியாணி கிடைக்கும். இந்த இஞ்சி பூண்டு வதங்கும் போது இது கூட தீச்சல் பிடிக்காத தயிர் ஊற்றியாச்சு. தயிர் ஊற்றிட்டு பச்சை பட்டாணி சேர்க்கணும் அவசியம் இல்லை. இந்த வீட்டு செல்ல பிள்ளைகள் எனக்கு இதில் சேர்த்து கொடுங்கன்னு கேட்டாங்க. அவங்களுக்காக நான் சேர்த்த, இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. இப்போது அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த தக்காளியை சேர்த்து வதக்குறோம். நீங்கள் எந்த பிரியாணி செஞ்சாலும் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கணும், தயிர் சேர்த்துக்கணும். அப்போ தான் உப்பு, காரம், புளிப்பு சேர்ந்து நம்ம நாக்கின் சுவையை அதிகப்படுத்தி சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். இங்கே 6 பழம் நான் புழிஞ்சி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வதங்கும் போதே தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 50 கிராம் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கரெக்டாக காரம் சூப்பராக இருந்துச்சு. மஷ்ரூம் காளான் இதை அப்படியே ரெண்டு ரெண்டாக வெட்டி தண்ணியில் அதிக நேரம் ஊற விடாமல் அலசி அப்படியே எடுத்து வடிகட்டி வச்சுருக்கோம். நீங்கள் காளான் பிரியாணி செய்கிறீங்கன்னா முன்னாடி காய்கறி கடையில் சொல்லி எனக்கு இந்த தேதியில் காலையில் ஃப்ரெஷ்ஷாக வேணும்னு சொல்லுங்கள். அப்போ தான் அவங்க உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. அதோடைய சுவையும் அதோட மனமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காளான் பாக்ஸில் வரும். அப்போது நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ அப்போ ஓப்பன் பண்ணி கட் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கருத்து போகாமல் அப்படியே வெள்ளையாக உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். பிரியாணி அளவும் செய்முறையும் விட இந்த மாதிரியான சின்ன சின்ன ஃபிசிக்கலான வேலைகள், டிப்ஸுகள், உழைப்புகள் இதன் மூலியமாக தான் ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். ஏன் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நான் அதை தான் சொல்ல வந்திருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி 40 கிராமு, 10 கிலோவுக்கு 400 கிராம் உப்பு, 3 கிலோ மஷ்ரூமுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, மொத்தம் 12 கைப்பிடி உப்பு போட்டேங்க.
நீங்கள் புதுசில் செய்கிற மாதிரி இருந்தால் 10 கைப்பிடி 11 கைப்பிடி போட்டு அப்புறம் செக் பண்ணி சேர்த்துக்குங்க. இந்த மஷ்ரூம் பிரியாணி கூட மசாலா சேர்த்துக்கிட்டோம். மட்டன் மசாலா, கரம் மசாலா எல்லாம் 50-50 கிராம். மல்லித்தூள் மட்டும் 75 கிராம் சேர்த்துட்டேன். உங்களுக்கு மசாலா வேணும்னா சேர்த்துக்குங்க. கிராமத்து சைடில் செய்யும் போது அந்த மசாலா சாப்பிட்டு அவங்க பழகிட்டாங்க. அந்த மசாலாவோட சேர்த்து செஞ்சாதான் அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி அந்த சுவையே தெரியும். தக்காளி குழஞ்சி அப்போ அதுக்கப்புறம் காளான் சேர்த்து நல்லா வதக்கணும். காளான் நிறைய பேர் பன்னு மாதிரி இருக்குது குழஞ்சிடும் அப்படின்னு சொல்லி வதக்காமல் விட்டுருவீங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா வதக்கினா தான் அது வெந்து அதில் காரசாரமான ஒரு சுவை கிடைக்கும். திரும்பவும் சொல்கிறேன், காளான் குழஞ்சி போவாது, அளவு தான் குறைஞ்சு போகும். சரிங்களா? இப்போது கரெக்டாக 2 பாத்திரம் அரிசி வந்துச்சு. நான் 1க்கு 1.5 யூனிட்டி பாஸ்மதி அரிசி 3 பாத்திரம். ஆனால் நான் இங்கே 2.75 தான் ஊற்றினேன். சரிங்களா? இது ஏன்ற விளக்கமாக சொல்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி அளவு தண்ணி ஊற்றி இதே இடத்துல உப்பு, காரம், புளிப்பு செக் பண்ணணும். ஏன்னா இதுக்கப்புறம் கொதி வரும், அரிசி போடுவோம், வேகமாக வேலை செய்வோம், அந்த டென்ஷனில் நம்ம மறந்துடுவோம். உப்பு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு உடனே இந்த அளவு தண்ணி ஊற்றி உப்பு செக் பண்ண அடுத்ததே நீங்கள் ஊற வச்சு அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். பாஸ்மதி அரிசி நல்லா 3 முறை 4 முறை அலசி அந்த கொழகொழுப்பு கஞ்சித்தன்மை இல்லாமல் தெளிவாக இருக்க பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல உதிரித்தன்மை கிடைக்கும். இந்த வடி பிரியாணி செய்யும் போது எதுக்கு நம்ம உதிரியாக கிடைக்குதுன்னா, இந்த மாதிரி அந்த தனியாக வடிக்கும் போது அதில் இருக்கிற அந்த கஞ்சித்தன்மை கொழகொழுப்பெல்லாம் போயிட்டு சாதம் வடித்து மசாலாவை சேர்க்கும் போது தான் அதிக உதிரியாக கிடைக்கிது, லென்த்தியாக கிடைக்கிது. இப்போ எப்போதுமே அரிசியை வடிக்குடியில் வடிகட்டிக்கிங்க. அப்போ தான் தண்ணியே இல்லாமல் நமக்கு அந்த மசாலாவில் சேர்க்கும் போது நமக்கு சரியான பதம் கிடைக்கும். தண்ணி அளவு தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம் பிரியாணிக்கு. அந்த அளவு தண்ணி சரியாக அங்கே ஊற்றியாச்சு. அப்புறம் தண்ணி சேராத அளவுக்கு நீங்கள் வடிக்குடியில் வடிகட்டி எடுத்துக்கணும். ஏன் தண்ணி ஊற்றி உப்பு காரம் பார்த்த உடனே நான் வடிகட்டி எடுத்துக்கணும்னு சொன்னேன்னா தண்ணி கொதிக்கும். ரொம்ப நேரம் கொதிச்ச விட்டால் சுண்டிடும். அந்த டைமில் ஓடி அர்ஜென்ட்டாக நீங்கள் அரிசியை வடிகட்ட போனால் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாகும். அதனால தான் அரிசியை முன்னாடி ஊற வச்சுட்டு எல்லாமே செஞ்சு வதக்கி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றின உடனே வடிகட்டி எடுத்து வச்சுக்கன்னு சொல்கிறேன். அரிசியை கொட்டி நாலாபுறமும் நல்லா கிளறி விட்டு அப்படியே தட்டு போட்டு மூடணும். பாஸ்மதி அரிசிக்கு தண்ணி அளவு குறைச்சி வைப்போம். அப்போது சீக்கிரமாக அந்த அரிசியை தண்ணியை உறிஞ்சிடும். அதனால் அதிக நேரம் மூடி இல்லாமல் 1 நிமிஷம் 1.5 நிமிஷத்துக்குள்ளே தட்டை திறந்து திறந்து அப்படியே நல்லா பக்கமும் கிளறி விடணும்.
இந்த காளான் பிரியாணி கூட கத்திரிக்காய் கட்டாக செஞ்சோம். அதனால் சாதம் நல்லா உதிரியாக இருக்கிறதுக்காக நான் ஒரு கால் பங்கு தண்ணியை குறைச்சிக்கிட்டேன். நல்ல பஃபியாக நல்லா ஜூஸியாக பிரியாணி சாப்பிட்ணுன்னா 1க்கு 1.5 நீங்கள் கொஞ்சம் அளவில் செய்யும் போது 15 கிலோ செய்யும் போது தண்ணி அளவு மாறும், 25 கிலோ செய்யும் போது தண்ணி அளவு மாறும், அரிசி கூட சமமாக கறி சேர்க்கும் போது தண்ணி அளவு மாறும். இதெல்லாம் என் சேனல் வீடியோவில் தெளிவாக சூப்பராக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக கடின உழைப்பில் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறேன். புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, அந்த அரிசியும் தண்ணியும் அப்படியே ஒன்றா சேர சேர அப்படியே அரிசியை ரொம்ப ஹார்டாக கிளறாமல் பொறுமையாக கிளறி விட்டு அனலை குறைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி இடத்துல எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அனலை குறைச்சி குறைச்சி நீங்கள் தம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ரைஸ் உதிரியாக லென்த்தியாக சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி கடைசி இந்த பாஸ்மதிக்கு மட்டும் கொஞ்சம் நீராக இருக்கிற மாதிரி தம் போடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு உபரித்தன்மை கிடைக்கும். அந்த கடைசியாக கீழே பாருங்கள், அனலை அப்படியே குறைச்சி வச்சுருக்கேன். இந்த பதத்தில் நம்ம செய்யும் போது தீச்சலும் பிடிக்காது, நம்ம அவசர அவசரமாக வேலை செய்யணும் தேவையில்லை. இந்த மாதிரி மேலே வாழை இலையை போட்டு தட்டு போட்டு கீழே இருக்கிற கந்த அள்ளி மேலே போட்ட உடனே ஒரு 20 நிமிஷம், 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் அளவுக்கு தம்மு விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உதிரியாக சாப்பாடு கிடைக்கும். இன்னும் தெளிவாக மஷ்ரூம் கட் பண்ணுறது எப்போ சேர்க்கணும், இன்னும் இந்த மஷ்ரூம் பிரியாணி பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலில் நிறைய பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நான் ஆரம்பகால கட்டத்திலலாம் அதிக நேரத்துடன் தெளிவான விளக்கத்துடன் சூப்பராக ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கந்தள்ளி மேலே போட்டு படர்ந்து விடணும். தட்டு ஃபுல்லாக படர்ந்து விட்டால் தான் அந்த ஆவி போய் எல்லா இடமும் பட்டு திரும்பவும் நீராவியாக மாறாமல் நமக்கு சாதம் சொத சொதம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், அப்படியே உடச்சி காமிக்கிறேன். கரெக்டாக ஒரு 2 பாத்திரம் அரிசி, 1க்கு 1.5, 3 பாத்திரம் தண்ணி, நான் ஒரு கால் பாத்திரம் குறைச்சி வச்சேன். எவ்வளோ ஒரு உதிரியாக சாப்பாடு, எவ்வளோ லென்த்தியாக நல்லா இருக்குது பாருங்கள். இதுவே நீங்கள் 25 கிலோ செய்கிறீங்கன்னா ஒரு பாத்திரத்துக்கு 1.25 பாத்திரம் மஷ்ரூம் பிரியாணிக்கு. இதே 25 கிலோ நீங்கள் சிக்கன் போட்டு சமமாக செய்கிறீங்கன்னா 1க்கு 1 பாத்திரம் தான் தண்ணி. கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர். நிறைய பேர் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக 1 கிலோ 2 கிலோ அளவை வந்து அப்படியே தோராயமாக சொல்லிடுவாங்க. ஆனால் 1 கிலோ 2 கிலோ அளவு வச்சு அதிக அளவில் பிரியாணி செய்ய முடியாது. இதுதான் என் கண்டென்ட்டு, ஃபிசிக்கலான ஒர்க்கு. என் வீடியோவில் இந்த மாதிரி சிக்கன் கிரேவி ஆயில் அதிகமாக இல்லாமல் நல்ல ஜூஸியாக நல்ல மசாலாவோட கறி, இந்த பாஸ்மதி அரிசியிலே வடி பிரியாணி கேஸ் அடுப்பில் நல்ல உதிரியாக சூப்பராக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் நீங்கள் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டராக இருந்தால் நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வாங்க. அதுதான் என் ஆசை. என் உழைப்பு, என் வேலை எல்லாமே, என் ஆர்வம் உங்களுக்காக மட்டும்தான், வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக மட்டும்தான். இந்த மாதிரி வீடியோ இன்னும் தெளிவாக விளக்கமாக பார்க்கணுன்னா என் சேனல் உள்ளே போய் பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் அவங்கள் வாழ்வில் நல்ல ஒரு சமையல் வேலை கற்றுக்கொண்டு அவங்கள் குடும்பத்தோடு நல்லா இருப்பாங்க. நீங்களும் அதற்கு ஒரு உதவி செய்த மாதிரி இருக்கும். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்கள் அடிக்கடி லைவ் போடுறேன், கண்டிப்பாக அதில் உங்கள் சந்தேகத்தை கேளுங்க.